உண்மையிலேங்க ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்கிறாங்க இது கள்ளச்சாராய சாவ் உங்களுக்கு தெரியும் எடுத்தால் எழுபது பேர் கள்ளச்சாரங்க குடித்து இறந்தாங்க எங்கள் ரெண்டாவது கள்ளக்குறிச்சியில் அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க அதே மாதிரி இவங்க வந்து காரணம் கண்டுபிடிக்கிறது இதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணில் அம்மா அவருடைய ஆட்சியில் செப்டம்பர் மாதம் ஆறாந்தேதி அதே இடத்துல இதே மாதிரி ஷோ நடந்திருக்கு அன்னைக்கு துணைத்தலைவர் அன்னைக்கு கலந்திருக்கிறார் ஏர் மார்சல் கலந்திருக்கார் அதே மாதிரி இன்னைக்கு இந்த நிகழ்வுகளையும் முதல் முதலமைச்சரோடு ஏர் மார்ஷல் துணைத்தலைவர் கலந்திருக்கிறார் கொஞ்சம் அவசியம் கேளுங்க அவர் பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்த ஷோ நடக்கிறது மெரினா பீச்சில் நாங்கள் நடத்த போகிறோம் மாநில அரசு ஒப்புதல் கொடுத்துருக்கு அந்த மா ஒப்புதலோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவோம் சென்னை வாழ் மக்கள் அனைவரும் அணிதிரண்டு வரணும் உங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு மாநில அரசு உத்தரவாதம் வழங்கி இருக்கிறது அனைத்து வசதியும் செய்து கொடுத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஏ சொல்லியும் கூட இந்த அரசு எப்பொழுதுமே எத்தனை போக்கூட நடந்து கொள்கிறது உங்களுக்கு தெரியும் வகையாற்றில் இந்த மாதிரி நம்ம சொன்ன சுந்தரராஜ பெருமாள் வந்து எழுந்திருக்கும் போது முதன்முதலாக இவங்க ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இறந்து போயிட்டாங்க மொத்தம் ஆறு பேர் இறந்தாங்க அதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அதுக்கு பேசாமல் நம்ம முதலமைச்சர் மதுரைக்கு அழைச்சிருந்தா அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கும் போல இவர் கலந்துக்கிட்டு வேண்டாம் அஞ்சு லட்சம் ரூபா இந்த ஆட்சியில் எந்த ஆட்சியிலும் பார்க்காத ஒரு புது விதம் என்னன்னா புதுமை என்ன எதுவும் இல்லாத ஒரு புதுமை என்னான்னா மாண்பு ஸ்டாலினுடைய ஆட்சியில் கலாச்சாரம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் விபத்தில் இறந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வெடி விபத்தில் சாதாரண குழு தொழிலாளி இன்றைக்கி பட்டாஸ் தொழிலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூணு லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி அதை தீப்பிடித்து இறங்குறாங்க அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ஆனா கலாச்சாரம் குடிச்சா பத்து லட்சம் முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில இறந்தால் அதுக்கு அஞ்சு லட்சம் ஆனா அதே மாதிரி இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இன்னொரு இறந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் இந்த ஆட்சி என்ன ஆட்சி இது நிர்வாகமா நடக்குது இதனுடைய தலைமைச் செயலாளர் என்ன செய்கிறார் இது எடுத்து ஒரு முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டாமா ஒரே மாதிரி அறிவிக்கணும் அது மாதிரி இல்லை நேற்றைய தானே நடந்தது நிர்வாக சீர்கேடு இந்த அரசுக்கு இருக்கு உளவுத்துறை இந்த ஆட்சியிலே முற்றிலுமும் சிதைந்து விட்டது மெத்தனமாக இருக்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதை பொருள் எத்தனை தடவை எங்கள் பொதுச் செயலாளர் குரல் கொடுத்தார் அதை இவர்கள் கேட்டார்களா எத்தனை முறை ஆனால் அன்றைக்கெல்லாம் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க இதுக்கு முன்னால் இருந்த டிஜிபி என்ன செஞ்சாரு ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஜீரோ பாயிண்ட் டூ ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னா எல்லாம் நம்ம ரஜினி நினைச்ச பாரு டூ ஜீரோ அப்படின்னு மாதிரி இவர் அப்படி போட்டாங்களே ஒழிய எங்கேயும் கஞ்சா இப்பவும் கஞ்சாவை பிடிக்கிறாங்க நேற்றைய கூட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கோடியில் மதிப்புள்ள கொக்கைன் பிடிச்சிருக்காங்க ஏன்னா இந்த ஆட்சியில் தொடர்ந்து இருக்கு அப்ப இது கண் துடைப்பு நாடகமா என்பது தெரியவில்லை இன்னைக்கு இதெல்லாம் காரணம் இந்த கஞ்சா வைக்கிறவ தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் என்ன அவங்களுக்கு தெரிஞ்சல்னா முதலமைச்சரே நமக்கு அருகாமையில் இருக்கார் இந்த ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்கு அப்படின்னு என்ன ஜாபர் சந்திப்பே பக்கத்தில் வைத்துக் கொண்டவர்கள் தான் இவர்கள் எனவே இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்தான் நல்ல விடிவு ஏற்படும் நேற்றைய முழுக்க முழுக்க ஸ்டாலின் தான் காரணம் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் சொல்றேன் எங்கள் பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க நிர்வாக நிர்வாக சீர்கேடு மெத்தனப்போக்கு அங்கே பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ஏர் மார்ஷல் சொல்லிடும்போது அது ஒழுங்கா பேரி போட்டு ஒவ்வொரு பேரி இத்தனை பேர் தான் கலந்துக்கணும் அதுக்கு மேலே இருக்கக்கூடாது சரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் மேல் வர்றாங்கன்னா அதை முதலே தடுத்துடணும் இவங்க தடுத்தாங்களா தடுக்கலை ஆம்புலன்ஸ் கிடைக்கல ஒரு பொண்ணு ஒரு ஒரு பொண்ணெல்லாம் பேட்டி கொடுத்துரு அவங்க அப்பா இறந்து போய்ட்டு ஆம்புலன்ஸ் மட்டும் போகிறதுக்கு விட்டு உடனே எங்கள் அப்பாவை பார்த்துருக்க எங்கள் அப்பாவை காப்பாற்றிருப்போம் இன்னொருத்தர் சொல்கிறார் இன்னொரு பையன் பேசுகிறார் ஐயா சம்பாதிக்கிற மட்டும் எங்கள் அப்பா கிடையாது சம்பாதிச்சு கொடுக்க மட்டும் தந்தை கிடையாது அவர் தான் எங்களுக்கு எல்லாமே வழிகாட்டி அந்த பாசம் அன்பு இதெல்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு தந்தையிட்ட எப்படி நாங்க பெற முடியும் இதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் தான் பொறுப்புன்னு சொல்றாங்க